Tamil திரையுலகில் பல்வேறு பொறுப்புகளை வகித்து வரும் Vishal அவர்கள் வாண்டட் ஆக சென்று பிரச்சனையில் மாட்டிக்கொள்வதை வாடிக்கையாக வைத்துள்ளார் Vishal. கடந்த காலங்களில் நண்பர்கள் மூலம் பல நம்பிக்கை துரோகங்களை சந்தித்துள்ளார் Vishal. இதனால் தற்செயலான சில நிகழ்வுகளையும் தப்பான கண்ணோட்டம் கொண்டு புரிந்து உண்மையான நட்புகளையும் பிரியும் அவலம் நிகழ்ந்து வருகிறது. நந்தா மற்றும் ரமணா இரு நடிகர்களும் Vishalுக்கு நெருக்கமான நட்பு வட்டாரங்கள் ஆவார்கள். நந்தா மற்றும் ரமணாவின் கூட்டணியில் ரமணா கிரியேஷன்ஸ் மூலம் உருவான லத்தி படத்தில் நடித்தார் Vishal. இதில் ஏற்பட்ட பண பிரச்சனை காரணமாக Vishalுக்கும் அவரது நண்பர்களுக்கும் இடையே பிரிவு உருவானது. இவர்களைத் தவிர Vishalுக்கு ஆர்யா, கார்த்தி, விஷ்ணு Vishal, udhayanidhistalin என நட்பு வட்டாரம் நீண்டு கொண்டே செல்கிறது. Vishalின் சில படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறாத போதும் கடந்த ஆண்டு வெளியான மார்க் ஆண்டனி Vishalின் கேரியரில் ஒரு திருப்பு முனையை உருவாக்கியது. இதனைத் தொடர்ந்து ஹரியின் இயக்கத்தில் கௌதம் வாசுதேவ் மேனன், சமுத்திரகனி, யோகி பாபு போன்ற முன்னணி நட்சத்திரங்களின் கூட்டணியில் உருவாகி உள்ளது Vishalின் ரத்னம். சமீபத்தில் வெளியான ரத்னம் ட்ரெய்லர் மாபெரும் வரவேற்பு பெற்றதை அடுத்து இத்திரைப்படம் ஏப்ரல் 26 திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் Vishal மற்றும் எஸ்.ஜே. Suriya நடிப்பில் உருவான மார்க் ஆண்டனி திரைப்படத்தை ஒரு குறிப்பிட்ட தேதியில்தான் ரிலீஸ் பண்ணணும் என்று ரெட் ஜெயண்ட் movies கூறியதாக தகவல். அவர்கள் யாரு டேட் பிக்ஸ் பண்ணுவதற்கு என Vishal சண்டை போட்டார். தனது படத்தை ரிலீஸ் செய்ய சொல்ல அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது என்பது போல் ரெட் ஜெயண்ட் movies udhayanidhistalin பகைத்துக் கொண்டார். அதுமட்டுமின்றி சென்னை பெருவெள்ளத்தின் போதும் ஆளும் அரசுக்கு எதிராக சில அறிக்கைகள் வெளியிட்டார் Vishal. அப்போதெல்லாம் அமைதியாக இருந்த udhayanidhistalin தற்போது Vishal நடித்து வெளியாகும் ரத்னம் திரைப்படத்தின் ரிலீஸ் ஆகும் அன்றைய தேதியில் அரண்மனை 4 படத்தை களம் இறக்க உள்ளது. சுந்தர் சி இயக்கத்தில் தமன்னா, ராஷி கண்ணா, கோவை சரளா, யோகி பாபு போன்ற முன்னணி நட்சத்திரங்கள் நடித்த த்ரில்லர் திரைப்படம் அரண்மனை 4 ஏப்ரல் 26ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இரண்டு திரைப்படங்களும் ஒரே தேதியில் ரிலீஸ் ஆவதால் தியேட்டர் கிடைக்காமல் அவதிப்பட்டு அங்கலாய்த்து வருகிறார் Vishal.